சிவஞான செங்கோலுக்கு வருகின்ற சீர்வளசேர் குருமகா சன்னிதானங்கள் திசை நோக்கி மன மொழி மெய்களால் பொன்னார் திருவடிகளை வணங்கி போற்றுகின்றோம். மாதம் ஒரு முறை திருமுறை தொடர்பாக சந்திக்கவும் சிந்திக்கவும் வைக்கின்ற இயக்குனர் உள்ளிட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர், அணுக்க தொண்டர்கள், இன்று வருகை புரிந்துள்ள சிவனடியார் பெருமக்கள், செல்வ சிறுமீர்கள், ரெண்டு பேர் வந்திருக்காங்களா? செல்வ சிறுமீர்கள் அத்துணை பேருக்கும், பதிவு செய்து வராமல் இருக்கின்றவர்களுக்கும், வருகை தந்த அத்தனை அன்பர்களுக்கும் மனமொழிமைகளால் பொற்பாத மலர்களை நினைந்து போற்றி சீர்வளசீர் குருமகா சன்னிதானத்தின் அருளாணையின் வண்ணம் ஜூலை மாத பாடத்திட்டத்தை நோக்கி நாம் செல்கிறோம். ஜூலை மாத பாடத்திட்டம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? போலாமா? ம் சரி. தென்னாடுடைய சிவனே போற்றி. மெய்யன்பர்களே, ஜூலை மாத பாடத்திட்டத்துல திருக்கோவையார் திருமந்திர பாடல், திருமந்திர பாடல் தொடர்ச்சியா ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டே இருக்கிறது. இதுல புதியதாக திருக்கோவையார், திருக்கோவையார்ங்கிற பகுதியை ஏன் கொடுத்தாங்கிறத முதல்ல நினைக்கணும். திருக்கோவையார் என்பது திருமுறைகள்ல எந்த திருமுறையில இருக்கு? ஆஹ் அதை மறக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு நாலு பாட்டு. இப்ப எட்டாம் திருமுறைன்னா என்ன நினைப்போம்? திருவாசகம், திருவாசகம், திருவாசகம் அப்படிங்கிறதுதான் பரவலான பழக்கமா இருக்கு இல்லையா? திருக்கோவையார் ஒண்ணு இருக்குங்கிறதே இல்லை. ஆக எட்டாம் திருமுறைகள் அமைந்த இரண்டு நூல்கள் திருவாசகமும் திருச்சிற்றம்பல கோவையாரும். அது திருக்கோவையார் என்று நாம அழைக்கின்றோம். திருவாசகத்துக்கும் திருச்சிற்றம்பல திருச்சிற்றம்பல கோவையாருக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டா, அங்க ஆன்மா நாயகி, இறைவன் நாயகன். இதுல திருவாசகத்துல. திருக்கோவையார்லாம் அப்படியே மாத்தினோம். ஆமா, அது பக்தி பாட்டு, இதுவும் பக்தி பாட்டு தான். என்ன பாட்டுன்னா காதல் பாட்டு. ஆமா ஆமா, காதல் பாட்டுன்னு சொன்ன உடனே அவங்க அவங்க அந்த பிளாஷ்பேக்ல போயிட வேண்டியதுதான். அந்த நாள் ஞாபகம் வந்ததோ அப்படின்னு, வந்ததே வந்ததோ ஏதோ ஒண்ணு பாட்டு. அப்படிலாம் இருந்தோமா? இருந்தவங்களுக்கு இருக்கும், இல்லாதவங்களுக்கு எங்களுக்கு எங்கெங்க அங்க அவங்க பாட்டு சொன்னாங்க, வண்டியில மாட்டை கட்டுற மாதிரி காட்டி விட்டாங்க ஐயா, என்ன பண்றது, என்ன நாங்க அப்படி இருக்கோம், அப்படியெல்லாம் இருக்கும். ஏதோ பல விதமா இருக்கலாம், சரிங்களா?
ஆனால் இல்லற வாழ்வும் இந்த சைவ நெறி வாழ்வும் ரெண்டு ஒண்ணு என்பதை காட்டுவது திருக்கோவையார். ரெண்டும் ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் இல்லற வாழ்விலே ஏற்படுகின்ற கிடைக்கக்கூடிய அந்த இன்பமானது நிலையற்றது, மாறும் தன்மையுடையது. அதனால அது சிறு இன்பம்னு பேர். மகிழ்ச்சி தரும், அவ்வளவுதான். அது அப்பப்ப சிறிதளவு, சிறிது நாள், ஒரு மாதம் ரெண்டு மாதம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வேற ஒரு நிகழ்ச்சி மாறும் இல்லைங்களா? மகப்பேறு இருந்தா இன்பம், அவனை படிக்க வச்சு முதல்வனாக்கினா அது ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் என் குடும்பம் நடத்துறது வீடு கட்டி குடி போந்தா அது ஒரு, இப்படி அந்த இல்லற வாழ்வுல படிப்படியாக என்னவாம் மனநிலையும் வாழ்க்கை நிலையும் மாறும், உயரும். அதுல இன்பங்கள் துன்பங்கள் மாறி மாறி வரும். அதனால அதுக்கு சிற்றின்பம்னு பேரு, சிற்றின்பம் அப்படின்னு பேரு. இதுக்கு பேரு பேரின்பம்னு பேரு. இது அளவு கூடுமே தவிர குறையாது. அதான் முக்கியம். அது குறையும், மாறும், மாறும் தன்மையுடைய. இது குறையாது. அதனாலதான் இது நிலையான இன்பம். இறைவனோடு கிடைக்கின்ற அந்த இன்பமானது நிலையானது. அந்த பக்தி ஒரு இரும்பு தூணை போல உறுதியாக இருக்குமேயானால் பேரின்பம் வந்து கைகூடும். பேரின்பம் வந்து கைகூடும். அப்படி கைகூடுகின்ற பொழுது உடலிலே மனதிலே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், இதெல்லாம் இருக்கு. இப்ப ப-, சாப்பிடாம இருந்தா கொஞ்ச நாளைக்கு என்ன ஆகும்? உடம்பு தளர்ந்து போகும், கண்ணு சுருங்கி போகும். அந்த மாதிரி வழிபாட்டுல விரதம் இருந்தா என்னெல்லாம் நடக்கும் பார்த்துக்கணும். இப்ப சிவஞானிகள், சிவ நீங்க சிவஞானிகள், சிவ ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது குண்டா இருக்கிறதா பாத்துறீங்களா? ஆ? ஒரு ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாம் ஒல்லி குச்சி தான், ஓம குச்சி தான். யாரு ஒருத்தர்? ஆ, ஒருத்தர் இருக்கிறார். ஆமா ஆமா, ஒருத்தர். அகத்தியர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி தவிர மற்றவங்க பூரா.